வணக்கம். அபிராமி அந்தாதி 18வது பாடல் விளக்கத்துடன். இந்த பாடல் எதுக்காகனா மரண பயம் நீங்கிறதுக்கு. நம்மளுக்கு மரணத்தை பற்றி ஒரு பயம் இருக்கும், அந்த பயம் நீங்கிறதுக்கு இந்த பாடல். வவ்விய பாகத்து இறைவனும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்த வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. இதுதான் அந்த பாட்டு. அபிராமி தாயே, இது கருத்து. அபிராமி தாயே, என் அகப்பற்று புறப்பற்று ஆகிய பாசங்களை அகற்றி என்னை ஆட்கொண்டு அருளிய நின் பொற்பாதங்களோடு எந்த எம்பிரானோடு இரண்டர கலந்திருக்கும் அர்த்த நாரீஸ்வரர் அழகும் தனித்தனியாக நின்று காட்சி தரும் திருமண கோலமும் கொடிய காலன் என் மீது வரும்போது வெளி நின்று காட்சியருள வேண்டும்.